வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவளாக இருக்கிறேன். உண்மையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதுதான் தத்து பொம்மைன்னு சொல்லி பிரெஞ்சில். அதுக்கு தேவையான பொருட்கள் ஆறு கோல்டன் ஆப்பிள் எடுத்து வச்சுக்கிறேன். அதை பீல் பண்ணணும். அடுத்தது இங்கே பாருங்க, மா அஞ்சூறு கிராம் குழைச்சி வச்சுக்கிறேன். அடுத்தது சுகர் கொஞ்சம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். கேனல் கொஞ்சம். அடுத்து இங்கே இருநூறு கிராம் ஆப்பிள் நல்ல வடிவாக அவிச்சு சீனி போடாமல் வறுமையாக அவிச்சு அரைச்சி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, வெனிலா சுகர் எடுத்து வச்சுக்கிறேன். பட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது தேனும் கொஞ்சம் தேவைப்படும். தான் பிறகு நான் அதை விடைக்க காட்டுறேன். இப்போ நாங்கள் இதை பீல் பண்ண வேணும். பீல் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லி தரேன் எப்படி செய்வது. செய்துட்டு நாங்கள் பிறகு வெட்டைக்கையும் காட்டுறோம். பாருங்க, எல்லாம் பீல் பண்ணிட்டேன். இப்போ இது வெட்டுறதுக்கு முதலாக நாங்கள் இந்த மாவை ரெடி பண்ணுவோம். பார்த்து ருசியை வந்து எல்லாம் சரியாக செய்திருக்கிறேன். இனி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். இதை இதுக்குள்ளே வச்சுட்டு நல்ல வெயில் இருக்குது, நல்லா இருக்குது, மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலே வெயிலை காணைக்கு ஒரு ஆசை தானே எங்களுக்கு. இவ்வளோ குளிரை அனுப்பு அனுபவித்தோம், இப்போ வெயிலை காண்றோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வச்சிட்டோம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த பாத்தை நாங்கள் வெட்டுவோம். இப்படி இப்படி ஒரு அழகாக ஒழுங்காக செய்வோம். எப்பொழுதும் எப்பொழுதும் ஆகாரத்திலே நாங்கள் ஒரு அழகை காண்பிக்கணும். அப்போ தான் ஒரு சுவை வரும், உண்டு பண்ணலாம். இந்த அழகை பார்க்கும்போது எங்களை அறியாமல் ஒரு ஆசை வரும் சாப்பிட. இப்படியே செய்து முடிச்சாச்சு. அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். இதை இருக்கா குத்துவோம்.
செய்தாச்சு. நான் இப்போ இந்த ஆப்பிளை வெட்டி காட்ட வேணும். முதல்ல இதுக்குள்ளே இருக்கிறத நாங்கள் சுத்தம் பண்ண வேணும். சுத்தம் பண்ணிட்டு இப்போ இதுக்கு இருக்கிறதையும் நாங்கள் எடுத்துடணும். எல்லாம் நல்லபடியாக க்ளீன் பண்ணி போட்டு நாங்கள் வெட்டுவோம். ஓகே, வெட்டி முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிள் டாட் செய்கிறதுக்கு ரெடி ஆகிறேன். இந்த ஸ்டெப் இந்த ஆப்பிள் பியூரையை இதுக்குள்ளே அப்ளை பண்ண போகிறோம். ஓகே, இப்படி நல்லபடியாக சாஃப்டாக பூச வேணும். இழுத்தறிஞ்சு பூசிப்படாங்க. இது வந்து ஒரு இதைத்தான் நீங்கள் செய்யணும். ஸோ இதெல்லாம் பூசி முடிஞ்சு எந்த ஃப்ரூட்டாக இருந்தாலும் செய்யலாம். ஆப்ரிகோட்டில் செய்யலாம், அல்லது போனால் செரி பழத்தில் செய்யலாம், ஸ்ட்ராபெரியில் செய்யலாம், பியர்ஸில் செய்யலாம். என்ன வேணுமானாலும் எந்த பழத்துலையும் நீங்கள் இப்படி இந்த மெத்தடில் செய்யலாம். பண்ணிட்டு தானே இனி இந்த கட் பண்ணி வச்சுக்கிற ஆப்பிளை நாங்கள் ஒவ்வொரு டிசைன் டிசைனாக நாங்கள் செய்வோம், வைப்போம். இப்படியே இந்த சைடுக்கு நிரப்பிக்கொண்டே இருக்கிறேன். ஒன்றின் பின் ஒன்றாக நிரப்ப வேண்டிய கொஞ்சம் பொறுமை வேணும் இதுக்கு. இனி சென்டரில் வேறு பொசிஷனில் வைப்போம், பார்ப்போம். டன். என்ன கொஞ்சம் மேலதிகமாக ஆப்பிள் இருக்கிறபடியால் இப்படி வச்சோம்னா நல்லா இருக்கும். ஆப்பிள் ஒரு சுவை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இங்கே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போட போகிறேன். இப்படியே நீங்கள் வரிசை வரிசையாக போடுங்க. இந்த கொஞ்சம் இந்த எசன்ஸுக்காக பாருங்கள், வெண்ணிலா கொஞ்சம் தூவுறேன். ரைட், கொஞ்சம் கெனல் தூவம், கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நல்லா இருக்கும். இந்த பட்டரை நான் வந்து உருக்கிட்டு கொஞ்சம் கனி போட போகிறேன். ஏன்னா இந்த கலர் வர்றதுக்காக நான் செய்யும். இப்போது இந்த கனியை இதுக்கு விடுறேன் பட்டருக்கு.
சூப்பராக வந்திருக்கு. எனி பேக் பண்ணுற டைம் நூற்றி எண்பது டிகிரியில் முப்பது தொடக்கம் முப்பத்தஞ்சு நிமிஷம் விட போகிறோம். விட்டுட்டு இதை உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றதை இந்த ரிசல்ட்டை காட்டுறதுக்கு ஆவலாக இருக்கிறேன். நான் இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவாக வச்சேன்னா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? சூப்பர் கலரு, நான் கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குது. மாத்திரமில்லாமல் பார்க்கவே சாப்பிடணும் போல தோன்றுது. அழகான நல்ல சுவையுள்ள அருமையான ஆப்பிள் டாட் செய்திருக்கிறேன். எப்படி இருக்கிறத நீங்கள் சொல்லுங்க, உங்களோட கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் எப்படி எப்படி எல்லாம் இருக்கின்றதை சொல்ல வேணும். என்னை என்கரேஜ் பண்ணுங்க. அவர் மாறாவின் தண்ணீரை மதுரமாக்குறவர், தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை புசிக்க கொடுத்த தேவன் நம்ம மத்தியில் இருக்குது இருக்கிறார். இந்த நாடு முழுவதும் விலைவாசி, பஞ்சம், சரியான கஷ்டத்தில் எல்லா மக்களும் உளறுகிறார்கள். கஷ்டம் என்றால் சொல்ல முடியாத கஷ்டம். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம். ராயனுக்குரியதை ராயனுக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் செலுத்தி மீதியானதைத்தான் நாங்கள் சாப்பிட வேண்டிய கட்டம். ஆனாலும் எங்களை கடவுள் கைவிட மாட்டார். அவர் பஞ்ச காலத்திலையும் போஷிப்பார். அதுக்கு ஆதாரமாய் என் வாழ்க்கையில நிறைய காரியங்கள் நடந்திருக்கு. நீங்கள் என் சேனலை பார்க்கும்போது உங்களுக்கு ஆசீர்வாதம் பெருகும், அற்புதம் நடக்கும். ஆண்டவரை விசுவாசிங்க, கர்த்தரை விசுவாசிங்க. கர்த்தர் தான் நமக்கு தெய்வம். அவர் எங்களை பாதுகாக்க வல்லவர், பஞ்ச காலத்திலையும் போஷிக்க வல்லவராக இருக்கிறார். சரியா? உங்களுக்கு இந்த சிந்தனையோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிவிங்க. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, அதுதான் எங்களுக்கு நல்ல ஔடதம். எப்படி எவ்வளவு பாடுகள் வேதனைகள் வந்தாலும் மனமகிழ்ச்சியாக இருந்து பாருங்க, எல்லாம் பறந்து ஓடிடும். ஆகவே நாங்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேணும். துன்பத்தை நடுவே வச்சு கொண்டு நாங்கள் சுமந்து கொண்டு திரிந்தோம் வேண்டாம். எங்கள் இருதயத்தில் பாரங்கள் ஏற்பட்டால் எங்களுக்கு வியாதி தான் வரும். ஆகவே நாங்கள் அதை எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஓட வேணும். நல்ல ஓட்டத்தை ஓடி முடிக்கணும். இந்த சிந்தையோடு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். God bless you all. Stay happy. Bye.